பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம், வருஷ பலன்கள் பார்க்குறோம். அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பலன்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அதிகமாக மெல்ல செல்லக்கூடிய கிரகம் சனி புத்திர பகவான். சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த வருஷத்தில் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ இந்த சித்திரை மாதம் அப்படின்றது விஸ்வாச வருஷத்தில் தொடங்குது. இந்த வருஷம் எப்போ தொடங்குது, இந்த மாதம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் ஆங்கில தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உயர்ந்த கிழமையான திங்கக்கிழமையில் தொடங்குது. இது முடிகிறது அப்படின்றது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் இந்த சித்திரை மாதம் இருக்குது. சித்திரை மாதம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம் அப்படின்றதையும் சொல்லுவோம். நம்ம கால அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு முன்னோர்களும் மூத்தோர்களும் பெரியோர்களும் என்ன பண்ணுவாங்க, திருமணமான தம்பதிகளை ஆடி மாதத்தில் சேர வேண்டாம்னு சொன்னக்கூடிய காரணம் என்ன அப்படின்னாக்க, ஆடியில் கூடினா சித்திரையில் குழந்தை பிறக்கும், சித்திரையில் அக்னி நட்சத்திரம் அந்த குழந்தையோட உடம்பு சூடு தாங்காது அப்படின்றனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு நற்பலன்களையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்குற காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகள் என்னென்னன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அப்போ வாஸ்து புருஷர் கண் விழிக்கக்கூடிய நேரம், நம்ம அந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடிய நேரம் காலையில் எட்டு நாலுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலுக்குள்ளார வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். சரி, அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவண்ணாமலையில் ஸ்ரீ ரமண மகரிஷி பிறந்த எழுபத்தஞ்சாவது ஆராதனை தினம் அந்த இருபத்தி அஞ்சு நாலு கொண்டாடப்படுது. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம எல்லாருமே அதாவது நம்ம கொண்டாடுறோமோ இல்லையோ நகைக்கடைக்காரங்க கண்டிப்பாக அதை கொண்டாடுவாங்க. அது என்ன அப்படின்னாக்க அக்ஷய திருதியை. சூரியனும் சந்திரனும் சம உச்ச காலகட்டங்களில் வர்றதுக்கு அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை பற்றி நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறோம். இப்போ அந்த அக்ஷய திருதியை வரக்கூடிய காலகட்டங்கள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பொன்னாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட புதந்தமான புதன்கிழமையில வருது அக்ஷய திருதியை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க சூரியன் பரம உச்சத்தில் வர்றது மேஷத்தில். அந்த பரம உச்சத்தில் வர்றது தான் அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பத்தில் எந்த விதமான சுபகாரியங்களும் நம்மளுடைய சார்ந்தவங்க கொண்டாட மாட்டாங்க. இந்த அக்ஷய இது அக்னி நட்சத்திரம் நாலுலேருந்து இருபத்தொன்று வரலும் இருக்குது. அது வைகாசியில் வந்துடுது. அப்போ அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை. எல்லா பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விசேஷ தினங்கள் உண்டு. இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பேர் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பேர். அதை தவிர இந்த காலகட்டங்களில் மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய காலகட்டம் வரலாறு புகழ்பெற்றது, உலக புகழ்பெற்ற மதுரையில் உள்ள கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நாள் அந்த பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை. சரி, இதுக்கு அடுத்தது இந்த விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்ற பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷத்துல சூரிய பகவானும், அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், நாலாம் இடமான கர்க்கடகத்துல செவ்வாய் பகவானும், மற்றும் ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், மற்றும் கும்பத்துல சனி பகவானும், புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் பிறக்குது. இந்த சித்திரை மாசத்துல விசேஷங்கள் அப்படின்றது சொன்னோம். இதுல இந்த காலகட்டங்களில் ரெண்டு மெல்ல செல்லும் கிரக பெயர்ச்சிகள் இருக்கு. அந்த ரெண்டு கிரகங்கள், ஒன்று ராகு, இன்னொன்று கேது, அடுத்தது குரு பெயர்ச்சி. இதை பத்தி நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விஸ்வாவசு வருஷத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் பார்த்தீர்களேயானால் வரக்கூடிய கிரகச்சாரங்களில் மிக முக்கியமான கிரகச்சாரம் அப்படின்னு கிரக கோள் சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராகு கேதுவின் பெயர்ச்சி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது. இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. ஏன்னா ராகு கேத்துன்றது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் மாறக்கூடியது.
இப்போ நம்ம மாச கிரகங்களை பற்றி பேசுகிறோம், அதாவது சித்திரை மாதத்தை பற்றி பேசுகிறோம். எப்படியும் ராகு கேது பயிற்சியின் தனியாக வீடியோ போடுவோம். அதை தவிர குரு பயிற்சியும் நடக்கிறது. குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கிறது. குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம்னா ராகு மீன ராசியிலிருந்து அப்பிரதட்சணமாக சுற்றுவார். அதனால் வந்து கும்பத்துக்கும், கேது கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் வர்றார். இந்த மாதம் சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் வக்கர கதியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கு நாட்கள் மட்டுமே இந்த மாதம் பிறந்ததுலேருந்து வக்கரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போய் இருக்கார். இதற்கு மேலே பரிவர்த்தனை யோகமும் வருது. குருவும் சுக்கிரனும் இந்த மாதம் மொத்தம் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடியது பெரிய விசேஷம். ஏன்னா பதினொன்றாம் தேதி பதினொன்று அஞ்சு தான் மாறுறார். அதனால் மாத கடைசி சித்திரை மாத கடைசியில் தான் குரு பெயர்ச்சி வருது. அது வரலும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக குருவும் சுக்கிரனும் அவரவர்கள் வீட்டில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கார், வக்கர நிவர்த்தியும் அடைகிறார், பெரிய விசேஷம். அடுத்தது பார்த்தாலேயானால் புதன். புதன் வந்து இந்த மாதம் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தேதி வரலும், இந்த மாதத்தினுடைய பதினஞ்சு தேதி வரலும், அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் பார்த்தீங்கன்னா புதன் மீன ராசியில் நீச்சப்படுறார். என்ன சார் இது நீச்சப்படுறாரே புதன்னா, நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சித்திரை மாதம் அமையிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். கல்விக்கு அப்படின்னு சொல்லிங்கன்னாலே புதனை எடுக்காமல் இருக்கவே முடியாது. எந்த ஒரு நுண்ணறிவு நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயங்களை எடுத்து நுண்ணறிவு செய்து பார்க்கணும் அப்படின்னாலே அதுக்கு புதனுடைய இது வேணும். புதன் இப்போ நீச்சப்பட்டிருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறதுனால மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையில் இந்த மாதத்தில் இருக்கார். சரி, அதற்கடுத்து உண்டான இன்னொரு கிரகம் பார்த்தேனால் சூரியன். சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இந்த மாதம் வந்து சித்திரை மாதம் எப்போவுமே மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய், சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய், அதாவது மேஷத்தினுடைய அதிபதியான செவ்வாய் பார்த்தால்னா இந்த மாதம் மொத்தம் நீச்சப்பட்டு போயிருக்கார். இது வந்து இந்த மாசத்தினுடைய கோள் சாரத்தினுடைய முக்கியமான நிகழ்வுகள். ஏன்னா புதன் நீச்ச பங்கம் அடைகிறார், சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார், பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கார். அதை தவிர செவ்வாய் நீச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இதெல்லாம் வச்சு இந்த மாசத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், எந்த அளவு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை ஒன்னொன்னாக இப்போ பார்க்கலாம்.
சிம்மராசி நேயர்கள், மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், உத்தர நட்சத்திரத்தில் ஒரு பாதமும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் சிம்மராசி நேயர்கள். சிம்மராசியினுடைய நேயர்களுடைய அதிபதி, சிம்மராசியினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இப்போ வந்து இந்த சித்திரை மாதம் எல்லா வருஷமும் சித்திரை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான மேசத்தில் அவர் உச்சநிலை அடைவது வழக்கம். அப்போ இந்த இந்த காலகட்டத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மூன்றாம் இடத்து அதிபதியாகியவரும் பத்தாம் இடத்து அதிபதியாகிய சுக்கிர பகவானும் உச்ச நிலையில் இருக்கார். ரெண்டாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியும் ஆகிய புதன் பகவான் நீச்சம் பெற்று அதே வீட்டில் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த எட்டாம் இடத்துல இருந்து நீச்சம் பெற்ற நீச்சம் நீச்சம் அடைஞ்சாலும் சுக்கிரன் அங்கே உச்சம் பெற்றதுனால் நீச்ச பங்கம் அடைஞ்சு ரெண்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பதனால திடீர் பண வரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு மிக அதிகம். இது போக இந்த சுக்கிரனும் பத்தாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்துக்கு உண்டான சுக்கிரனும் எட்டாம் இடத்திற்கு உண்டான குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் தரக்கூடிய காலமாக அமையும். ஆக மொத்தத்தில் வேலை வாய்ப்பு சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் திடீர் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய நிலைகளை நல்ல நிலையாக இருக்கிறதுக்கு க வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ராசியில் வந்து இந்த மாதம் பார்த்தேன்னா கேது வந்துடுறார். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்க செய்யும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். ஏழாம் இடத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில். அதனால் எதிர்பாலினத்தவரையோ கூட்டு தொழிலோ கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய பாக்கியம் வரும். ஏன்னா மூணாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கார். அதனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். எட்டு பத்து பரிவர்த்தனை வேற ஐயா சொன்னார், பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது புதுசாக ஒரு வேலையில் மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கொடுத்து இருக்கிற இடத்த விட்டு வெளியில் அனுப்புவாங்க. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் அதிபதி நீச்சம் பட்டுட்டாரு, அப்புறம் எப்படி சார் பணம் வரும் அப்படின்னா, குருவின் பார்வை ரெண்டாம் இடத்துலையும் நீச்ச பங்கம் அடைஞ்ச புதன் எட்டாம் இடத்துலையும் இருக்காரு. அதனால் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. வெளிநாட்டிலிருந்து அந்நிய செலாவணி உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நிச்சயமாக வந்தே தீரும். இந்த வாட்டி கவலைப்பட தேவையில்லை. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையே வந்து செவ்வாய் நீச்சப்படுறார். அதாவது ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்படுறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உடல்நிலைக்காக நீங்கள் வந்து ஆஸ்பத்திரி கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் வந்து சுக்கிரனும் புதனும் ரெண்டு பேருமே இருக்கா. எட்டாம் இடத்தில் மறைந்த இடத்தில் புதன் இருந்தால் நிறைந்த கல்வியை கொடுப்பார்ன்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். எதிர்பாலினத்தவரோடு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமண பாக்கியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சற்று பின்னடைவை ஏற்படுத்தும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு மாறினதுக்கு அப்புறம் திருமண பாக்கியம் வரும். அது அடுத்த மாதத்துக்கு மேலே தான் பார்க்க முடியும். இந்த மாதத்தில் அந்த அளவு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாயினுடைய மாற்றமும் புதனுடைய நீச்சம், இந்த ரெண்டு கிரகங்களும் நீச்சப்பட்டு போயிருக்கு. அதை தவிர சூரியன் வந்து உங்களுடைய ராசிநாதன் உச்சப்பட்டு போயிருக்கு. இதனால் வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத வந்து ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புத பகவான் எந்த இடத்துல போயிட்டு நீச்சம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ஒன்று. எட்டாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம் ஒன்று. அதில் பார்த்தோம் அப்படின்னாக்க மூணுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். ஒரு உச்சம் பெற்ற கிரகமும் ஒரு நீச்சம் பெற்ற கிரகமும் ஒரே ராசியில் இருந்தால் அதற்கு பெயர் நீச பங்க ராஜயோகம் அப்படின்னு பேர். இந்த நீசபங்க ராஜயோகத்தினால பலனடைந்தது நம்மளுடைய நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நீசபங்க ராஜயோகத்தினால பலனடைந்தார். அதே போன்று இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த சித்திரை மாதம் நீசபங்க ராஜயோகத்தினால் மிக பிரம்மாண்டமான பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படி அவர் பாலச்சந்தர் கண்ணில் மாட்டி பெரிய ஆளானாரோ அதே போல இந்த சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்கள் இந்த விசுவாச வருஷம் சித்திரை மாசத்துல மிகப்பெரிய வளர்ச்சிகள், அபரிமிதமான வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கார் செவ்வாய். இவர் நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். நாலு அப்படின்றது மாத்ருஸ்தானம். மாத்ருஸ்தானாதிபதியான அங்கார பகவான் பனிரெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டிருக்கார். மாத்ருவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் என்பது இரத்தக்காரகன். இரத்தக்காரகன் நீச்சம் அடைஞ்சதுனால உடம்புல ரத்தத்தில் ஏதாவது ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே உங்களுடைய குடும்ப நல மருத்துவரை அணுகிறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அடுத்தது ராசிநாதனான சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். தகப்பன் சார்ந்த தொழிலை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பன் காரகன் சூரிய பகவான், தகப்பன் ஸ்தானாதிபதி சூரிய பகவான், அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. தகப்பன் செய்கின்ற தொழிலையோ அல்லது தகப்பன் படித்த படிப்புகளையோ அல்லது தகப்பன் செய்கின்ற உத்தியோகத்தையோ நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
அதே போல் பார்த்தா ஏழாம் இடத்துல ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சனி பகவான் பார்த்த இடத்தை பாழ் பண்ணக்கூடியவர் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவானை அவருடைய மகனான சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான மூணாம் பார்வையால் பார்க்கிறார். அது சிறப்பா அப்படின்னாக்க கண்டிப்பா சிறப்பு இல்லை. கணவர் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் உங்களுடைய பார்ட்னரினால் உங்களை ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியையும் சனி பகவான் பார்க்கிறாரு. ராசிநாதனான சூரிய பகவானும் சனி பகவான் விசேஷ பார்வையாக பார்க்கிறாரு. சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு மஜ்ஜை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. Prevention is better than cure. உஷ்ண தொடர்புடைய உபாதைகள் வாய்ப்பு உண்டு. இதை தவிர அந்த இடத்துல கேது பகவானும் இருக்கிறார். அந்த கேது பகவானை சனி பகவானும் சத சப்தம பார்வை பார்க்கிறார். கேது பகவான் என்பது நுண்கிருமிகள், நுண்கிருமிகள் அப்படின்றது கேன்சர் தொடர்புடைய உபாதைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த சித்திரை மாதம் சிம்ம ராசியைச் சேர்ந்தவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, ஒரு சில சிம்ம ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு சந்திராசிரம தினங்கள் வரக்கூடிய நாட்கள் என்னென்ன, அந்த காலகட்டங்களில் என்னென்னத்தை தவிர்க்கணும் அப்படின்றதையும், சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் எந்த தெய்வத்தை வணங்கினால், எந்த நவதானியத்தை தானம் பண்ணினால் பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம் அப்படின்றத பற்றியும் ஐயா டாக்டர் சதீஷ் ஐயா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போ சிம்மராசி நேயர்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசியாதிபதி வந்து சூரிய பகவான். இப்போ அவர் சூரியன் வந்து ஐயா சொன்னாங்க, சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் இருந்தாலும் சனியுடைய மூணாம் பார்வையினால் தன்னுடைய தகப்பனாருடைய தகப்பனாருக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு தாய்ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது வந்து செவ்வாய் பகவான் நாலாம் இடத்த அதிபதி, அவரும் நீச்சமாகி போயிருக்கார். அப்போ தாய்க்கும் தொல்லை இருக்கிறது, தகப்பனாருக்கும் தொல்லை இருக்கிறது. இதெல்லாம் நீங்கிறதுக்காக என்ன செய்யணும்னு கேட்டால், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோதுமை தானமாக கொடுக்கணும். சூரியனுக்கு உகந்தது இது வந்து கோதுமை தான், தானியம். அப்போ அந்த கோதுமை தானமாக கொடுக்கறது யாருக்கு கொடுக்கணும்னா ஏழை எளியவர்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் இந்த கோதுமையால் செய்யக்கூடிய சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி உள்ளதெல்லாம் செய்து அதையும் ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். திங்க அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை போய் வழிபடலாம். இதனால் உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையும் தகப்பனாருடைய உடல்நிலையும் நன்மையாக மா அதாவது நல்ல அவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் பெறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதுபோல் உங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது உங் உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தீய பலன்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த சூரியனை போய் வ வணங்குறதுனால, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வணங்குறதுனால, அதாவது சூரியனை கண்ட பனி போல விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரியாக விலகிடும். அப்போ அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானையும் வழிபடணும், தான தர்மங்களும் பண்ணணும். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த உபதிரவங்கள்லாம் இருந்து நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிரும். மேலும் இந்த மாதத்துல வந்து வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு ஆரம்பிக்குது. இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ரெண்டு நாற்பது வரைக்கும் இருக்குது. இந்த நாட்களில் இந்த இந்த காலகட்டங்களில் பொதுவாக வந்து பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். வெளியூர் வெளிநாடு எங்கேயா இருந்தாலும் பயணங்கள் செய்ய வேண்டாம். அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டால் இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய ச அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் ச சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மண்ட மூளைக்கு அதிபதியாக இருப்பவர். அந்த மூளையில் வந்து உங்களை மாற்று கருத்துக்களை செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாக்கிடுவார். அதனால தான் இந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அப்படி செய்துட்டிங்கன்னா அதுக்காக உண்டான தீய பலன்கள் எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து இதுக்கு உண்டான தீய பலன்கள் வரும். அப்போது அந்த தீய பலன்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த ரெண்டே கால் நாட்களை வந்து நம்ம தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. அதனால் அவசியம் தவிர்த்துக்கிறங்க. மேலும் உள்ள விஷய விஷயங்களை பற்றி நம்முடைய Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்மராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் சற்று பின்னடைவு, கூட்டு தொழிலில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர், அதாவது ஆப்போசிட் செக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவர்களை நம்புவது சரியல்ல. ஏன்னா எதிர்பாலினத்தவர் மூலியம் நிச்சயமான பிரச்சனைகள் வரும். முயற்சிகள் வெளிநாடு போவதற்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கவே கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்களில் சற்று பின்னடைவு இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் வரும். தொழிலில் மூலதனம் அதிகம் போட தேவையில்லை. சொந்த தொழிலில் மூலதனம் அதிகம் போட தேவையில்லை. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசு அலுவலகர்கள், அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் எடுத்து வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர வந்து பெரிய மால் அந்த மாதிரியான பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உடல் நலத்தில் பின்னடைவு நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாகிரதையாகவும் இருக்கிறது. இந்த அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை மாதத்தில் ரொம்ப ஜாகிரதையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சற்று அமைதி குலையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மீடமா மிதமான மாதமாக அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.